வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் 8 சீட்டர் தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். இந்த வண்டியோட விலை எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 4 லட்சம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? 3 லட்சம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஸோ எதுவுமே கிடையாதுங்க. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 2,85,000. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து முன்ன பின்ன வண்டியை ஓட்டி பாருங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். வெறும் 2,85,000 பட்ஜெட்டுக்கு ஒரு 8 சீட்டர் கொடுக்குறோம். மகேந்திரா சைலோ, உள்ள 8 பேர் உட்காரலாங்க. ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. வெறும் 2,85,000 பட்ஜெட்டுக்கு ஒரு 8 சீட்டர். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, என்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் 2,85,000 ஒரு 8 சீட்டர் வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல். இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. ஸோ 3 ஓனர் சொன்னோன்னே நீங்கள் பயப்பட தேவையில்லை. அது 3 ஓனருங்கிறது வெறும் நம்பர்ஸ் தான். ஸோ நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரூஃப் ஏசி வந்துடும், ஏசி பவர் ஸ்டேரிங், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ வந்துடும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். பின்னாடி புதுசு. ஒரு 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். டயர்ஸ் அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. டீசல் வண்டி. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு ஒர்த்தான வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோவில் E4 வேரியண்ட்டுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டி தேடிட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு சாய்ஸாக தான் இருக்கணும். வண்டி வேற லெவல் குவாலிட்டியில் இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்க. ஸோ இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி விட்டு சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேயே கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் சென்னை நோக்கி வந்துகிட்டே இருந்தீங்கன்னா சர்ச்சுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்கு. ஸோ நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வெறும் 2,85,000 பட்ஜெட்டுக்கு ஒரு 8 சீட்டர் கொடுக்குறோம். வீடியோல நம்பருக்கு என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 24, வெறும் 2,85,000 பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான 8 சீட்டர். ஸோ ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லேம்ப் எல்லாமே நல்லாவே பளிச்சுன்னு இருக்குது. ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1லேருந்து 1.5 லட்சம் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 2010 மாடல். ஸோ ஓனர் தான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. 3 ஓனர் அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பிராண்ட் நியூ புதுசு தான். ஒரு 90% மேலே இருக்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 35,000 கிலோமீட்டர் மேலேயே ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் லுக்கு பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது. ஸோ அப்படியே இன்டீரியர் போகலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஸோ அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் உட்காரதுக்கான செட்டப் இருக்குது.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். உங்களை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஃப்ரண்ட்டில் நல்லாவே இருக்குது. ஸோ பேக் டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு தான். நீங்கள் அந்த பட்டன் பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா பேக் டயர் பொறுத்த வரைக்கும் 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். டீசல் வண்டி, மகேந்திரா சை. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர், பின்னாடி ஒரு 3 பேர் 6, முன்னாடி ஒரு 2 8 பேர் உட்காரலாம். ஒரு 8 சீட்டர் செட்டப்பில் இருக்க வண்டி. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். சைலோ அப்படிங்கிற போது ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா நிறைய பேர் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். லாங்கில் போகிறதுக்கு, லோக்கலில் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ஸோ எக்ஸ்டீரியர் இன்டீரியர் நல்லா இருக்குது. மகேந்திரா சைலோ E4 TN 24 Krishnagiri வண்டி. ஸோ பூட் பார்க்கலாம். ஒரு 2,85,000 ரூபாய்க்கு ஒருத்தான வண்டிங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நேரில் வந்து என்னமே முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கும் கொஞ்சம் லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 1லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் லோனும் சரி பண்ணி கொடுப்பாங்க. எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது. ஒரு பெரிய வண்டி, லோ பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டி. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி டயர்ஸ் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு தான். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். 40,000 கிலோமீட்டர் தாராளமாக ஓட்டலாம். சில்வர் குரோம் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். லோ பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு சாய்ஸாக தான் இருக்கும். நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ வாங்க, உங்களை வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஏசி ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ரைஸ் பண்ணி வர. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டு கேட்குதா? நல்லாவே இருக்குது. ரொம்ப லைட் சவுண்டு தான். ஸோ இன்ஜின் நாய்ஸ் எல்லாம் சுத்தமாக எல்லாம் நல்லாவே இருக்குது. பவர் விண்டோ பாருங்கள். So power window working condition தான். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 2,85,000 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான வண்டி.